பெண் அடிமைத்தனத்துக்கு யார் காரணம்? அந்த அரசாங்கம் தான் காரணம், மக்கள் காரணம் கிடையாது. ஏன்னா பெண்கள் விடுதலை அடைவதற்கு இந்த அரசாங்கம் தான், அரசாங்கத்தால் தான் முடியும். யாரால் முடியுமோ அப்போ அவங்க தானே காரணமாக இருக்க முடியும். யாரால் பெண்கள் விடுதலை அடைய முடியும்? யாரால் பெண்கள் அனைவரையும் படிக்க வைக்க முடியும்? யாரால் வந்து பெண்கள் அனைவரும் கட்டாயம் வேலைக்கு போயே ஆகணும், பொருளாதாரத்திற்காக நீங்கள் ஆண்களை சார்ந்திருக்கக்கூடாது அப்படின்னு இந்த அரசாங்கம், அது வந்து யாரால் முடியும்? அரசாங்கத்தால் தானே முடியும். அப்போ அவங்க தான் இந்த பெண்கள் அடிமைப்பட்டு கிடப்பதற்கு, பொருளாதாரத்திற்காக ஆண்களை சார்ந்து அடிமைப்பட்டு கிடப்பதற்கு இந்த அரசாங்கம் தான் காரணம். ஏன்னா அரசாங்கம் நினச்சா இப்போ வந்து கட்டாயம் எல்லாருமே படிக்கிறாங்க, படிக்கணும், கண்டிப்பாக எல்லோரும் படித்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அதை சாத்தியப்படுத்துகிறது. அப்படின்னா அதே மாதிரி பெண்கள் அனைவருக்கும் நீங்கள் வேலை கொடுக்கலாம்ல. பெண் விடுதலை விடுதலை அப்படின்னு போராடுறீங்க. எத்தனையோ பட்டப்படிப்பு படித்த பெண்கள் வீட்டில் இருக்கிறார்கள். 12வது படித்த மேலே பெண்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. அப்போ பட்டப்படிப்பு அப்போ பெண்கள் அவங்க கடமையை செஞ்சுட்டாங்க, படிக்கிற கடமையை செஞ்சுட்டாங்க. இப்போ வேலை கொடுக்க வேண்டியது வந்து இந்த அரசாங்கம் தானே, வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டியது அரசாங்கம் தானே. அப்போ பெண்கள் விடுதலை அடையாமல் இன்னும் அடிமையாக கிடக்கிறாங்க, பொருளாதாரத்திற்காக ஆண்களை சார்ந்து ஆண்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா ஆண்களின் உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிற இந்த பெண்களின் நிலைமைக்கு என்ன காரணம்? காரணம் இந்த அரசாங்கம் தான். ஏன்னா அரசாங்கத்தால் மட்டும்தான் பெண்களுக்கு கல்வியை வழங்க முடியும். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வேலைவாய்ப்பையும் வந்து அரசாங்கம் தான் உருவாக்க முடியும். அப்போ அந்த பெண்கள் அப்போ பொருளாதார வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்துக்கிட்டு ஆண்களின் உழைப்பை சுரண்டி வாழ்வதற்கு அந்த அரசாங்கம் தான் காரணம். அதனால் அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் பெண்கள் விடுதலை அடைய வைக்க முடியும். பொருளாதாரத்தில் பெண்கள் தன்னை சார்ந்து வாழ்வதற்கு அரசாங்கம் தான் வழி. அதனால் அந்த பொறுப்பு, பெண் அடிமைத்தனத்துக்கு அந்த பொறுப்பை அரசாங்கம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை படிப்போ ஒரு வீட்டில் ஒருத்தர் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அதனால் அந்த வீட்டோட பொருளாதாரமே உயருது. அப்படி தானே? ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் இருக்கிற வயது வந்த அத்தனை பேரும் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அதனால் அந்த குடும்பத்தின் பொருளாதாரம் உயருது. அப்போ அதே மாதிரி தானே அப்போ இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் வேலைக்கு போனாங்கனாக்கா கண்டிப்பாக அந்த நாட்டோட பொருளாதாரமும் உயரும் தானே. இந்த அடிப்படை விதி. அப்போது நீங்கள் ஏன் வேலை கொடுப்பதற்கு படித்தவங்களை ஏன் சும்மா வீட்டில் உட்கார வைக்கிறீங்க? அவங்களுக்கு வேலை கொடுத்தா தானே இப்போ ஒரு நாட்டோட பொருளாதாரம் உயரும். வேலை கொடுத்தால் இழப்பு ஏற்படும் என நம்புகிறது. எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு ஆட்சியாளர்கள் பாருங்கள். மக்களுக்கு வேலை கொடுத்தால் அப்போ நாட்டுக்கு இழப்புன்னு நினைக்கிறாங்க. வேலை கொடுப்பது நாட்டுக்கு இழப்பு, வீட்டுக்கு மட்டும்தான் அது பொருளாதாரத்தை உயர்த்தும், நாட்டுக்கு வந்து இது இழப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. நஷ்டம், நாட்டுக்கு இழப்புன்னு நினைக்கிறாங்க. ஒரு வீட்டில் உள்ளவங்க நீ வேலைக்கு போ வேலைக்கு போன்னு ஏன் சொல்கிறாங்க? வேலைக்கு போனால் அந்த வீட்டோட பொருளாதாரம் உயரும், சம்பளம் வரும், வீட்டோட பொருளாதாரம் உயரும். நாட்டுக்கு என்ன நன்மைன்னா அந்த அந்த வரி கட்டுவாங்க. அதனால் நாட்டோட பொருளாதாரம் உயரும். வாங்குகிற திறன், ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு பணம் 10,000 ரூபா சம்பாதிக்கிறாரு, அவர் வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த வரி கட்டுறதுக்கு கீழே தான் இருக்கார். அதனால் நாட்டுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போதில்லை அப்படின்னு கிடையாது. ஒருத்தர் 10,000 சம்பாதிக்கிறாருன்னா அதனால் போய் பொருள் வாங்குவார்ல, கடையில் போய் பொருள் வாங்குவார். அந்த பொருளுக்கு விற்பனை வரியெல்லாம் வருது. ஒரு பொருள் உற்பத்தி செய்கிறாங்கன்னா அந்த பொருளுக்கு விற்பனை வரியெல்லாம் போய் அரசாங்கத்துக்கு அந்த வரி போய் சேருது. அந்த வாங்குகிற எண்ணிக்கை கூடுது. நிறைய மக்கள் எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படிங்கும்போது அப்போ பணத்தை சம்பாதிப்பாங்க. எல்லா மக்களும் பணத்தை சம்பாதிப்பாங்க. அந்த பணத்தை வச்சுட்டு ஒரு பொருளை வாங்குவாங்க, அதை வாங்குவாங்க, இதை வாங்குவாங்க. அப்போ அதில் உள்ள விற்பனை வரி நாட்டுக்கு போகுது. நாட்டோட பொருளாதாரம் வந்து உயருது. உற்பத்தி, இவங்க வேலைக்கு போகிறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க. எல்லோரும் வேலைக்கு போகணுங்கிற உற்பத்தி கூடுது. அப்போ வேலைக்கு இங்கே வேலை நல்லா படித்தவங்க இன்னும் வீட்டில் சும்மாவே இருக்காங்க அப்படின்னா, பெண்கள் நிறைய பட்டப்படி படித்தவங்களாம் வீட்டில் சும்மாவே இருக்காங்க அப்படின்னா அவருடைய உழைப்பை பயன்படுத்தினால் ஒரு வீட்டோட பொருளாதாரமும் உயரும், நாட்டோட பொருளாதாரமும் உயரும். அப்போ நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவது தான் அந்த அரசாங்கத்தோடைய நோக்கம்னா ஏன் இன்னும் இந்த பெண்களை வீட்டிலே உட்கார வச்சிட்ருக்கீங்க? அப்போ கல்விக்கு தகுந்த படிப்புக்கு தகுந்த வேலையை ஏன் இன்னும் கொடுக்க மறுக்கிறீங்க? அதுதான். அப்போ வந்து பெண்கள் அடிமையாக இருக்கிறதுக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் எல்லாத்துக்கும் இந்த அரசாங்கம் தான் காரணம். அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் பெண்களின் அந்த நிலையை வந்து பெண்களுக்கு, படித்த பெண்களுக்கு, எல்லா பெண்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ற ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து வீட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த முடியும். அதன் மூலம் நாட்டின் பொருளாதாரமும் உயரும். வேலை கொடுப்பது ஒரு இழப்பாக நினைக்கிறாங்க. அது நாட்டுக்கு ஏற்படுகிற நஷ்டம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அது ஒரு அதனால் அவங்க ஒரு உற்பத்தியை பெருக்கிறாங்க. ஒரு உற்பத்தி பெருகுவதற்கு காரணமாக இருக்கிற அதை தெரிஞ்சிக்க முடியாமல் படித்தவங்களெல்லாம் வந்து நிறைய பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லாமே வந்து வீட்டில் இருக்காங்க. அந்த அளவுக்கு நாடு எப்படி முன்னேறும்?